Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நெல்லின் ஈரப்பதத்தை 17% 22% உயர்த்துவது தொடர்பாக திருச்சியில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் இன்று மத்திய உணவுத்துறை அலுவலர் குழுவினர் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். இதுகுறித்த விரிவான விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் தீபன். வணக்கம் தீபன், தற்போது மத்திய உணவுத்துறை அலுவலர் குழுவினர் எங்கெல்லாம் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர்? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க தீபன்.
வணக்கம் திவ்யா. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததை தொடர்ந்து குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் அவ்வப்போது இடைவிடாத கனமழை பெய்தது. இதனால் விவசாயிகளின் விவசாய நிலங்கள் மற்றும் அறுவடை செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் முழுவதுமாக மழையில் நனைந்து நாசமாகின. இதனால் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகிறார்கள். இந்த நிலையில் உடனடியாக எங்களுடைய நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பல லட்சம் டன் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் அங்கேயே இருப்பதால் தொடர்ந்து பெய்த ஒரு மழையால் முழுவதுமாக மூட்டைகள் நனைந்து அங்கேயே அந்த நெல்மணிகள் முளைக்க தொடங்கியுள்ளது. இதுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பாக ஏற்கனவே அறிவித்திருந்த 17%, அதாவது நெல் மூட்டையுடைய ஈரப்பதம் 17% இருந்தால் கொள்முதல் செய்யலாம் என மத்திய அரசு தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது தொடர்ந்து பெய்த மழையால் பல்வேறு பகுதியில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் 22% அந்த நெல் ஈரப்பதம் இருக்கும் வரை கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மத்திய அரசிடம் முன்வைத்தது. அதனைத் தொடர்ந்து மத்திய உணவு பாதுகாப்பு அலுவலர் குழு 3 குழுவாக பிரிந்து டெல்டா மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று கூட நாமக்கல், கோயம்புத்தூர் பகுதிகளில் அந்த மத்திய உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் குழு ஆய்வு மேற்கொண்டது. ஏனென்றால் நாமக்கல் மற்றும் கோயம்புத்தூர் பகுதியில் தான் அந்த அரிசியை செறிவூட்டும் ஆலை இயங்கி வருகிறது. அங்கு இந்த டெல்டா மாவட்டத்திலிருந்து இந்த 22% ஈரப்பதத்துடன் நெல்மணிகளை கொள்முதல் செய்தால் அங்கு செறிவூட்டப்படுமா, அதற்கு தேவையான இடங்கள் இருக்கிறதா என்பது குறித்து விரிவாக ஆய்வு செய்தார்கள். அதைத் தொடர்ந்து இன்று திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாளாடி, வேலாயுதபுரம் மற்றும் லால்குடி நகர் பகுதி உள்ளிட்ட 6 இடங்களில் அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் தேங்கியிருக்கும் நெல்மணிகளையும் மற்றும் அந்த கொள்முதல் நிலையம் எவ்வாறு செயல்பட்டு வருகிறது, நெல்லின் ஈரப்பதம் எந்த அளவிற்கு இருக்கிறது, 17% இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தின் அளவை விட அதிகமாக இருக்கிறதா இல்லது 22% அந்த ஈரப்பத நெல் மணிகளை கொள்முதல் செய்யலாமா வேண்டாமா என்பது குறித்து இன்று மத்திய குழு ஆய்வு செய்ய உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாசில்தாரும் செய்து வருகிறார்கள். மத்திய குழு இன்னும் சற்று நேரத்தில் இந்த வாளாடி பகுதியில் இருக்கக்கூடிய அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நேரடியாக வந்து ஆய்வு செய்த பிறகுதான் இந்த 17% 22% இருக்கக்கூடிய அந்த நெல் ஈரப்பதத்துடன் கொள்முதல் செய்யலாமா வேண்டாமா என்பதை குறித்து அவர்கள் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி தீபன்.